Pattu Mayil.
நீர்வீழ்ச்சிகளுடைய பசுமை நிறைந்த அழகான காடு ஒன்று இருந்தது. அந்தக் காட்டில் விலங்குகள் எல்லாம் அமைதியாக ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தன. ஆனால் அங்கு ஒரு கர்வம் கொண்ட சிங்கம் ஒன்று இருந்தது. அது மற்ற விலங்குகளை மதிக்காமல் நான் தான் அரசன் என்று நினைத்துக் கொண்டிருந்தது. ஒரு நாள் ஒரு குட்டி யானை அதன் அம்மாவுடன் காட்டில் சந்தோஷமாக விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த சிங்கம், இங்கு யாரும் எனது அனுமதியின்றி விளையாடக்கூடாது என்று கர்ஜித்தது. உடனே குட்டி யானை பயந்து அதன் அம்மாவின் பின்னாடி சென்று ஒளிந்து கொண்டது. ஆனால் அதன் அம்மா யானை அமைதியாக நின்று சிங்கத்திடம், இந்த காடு எல்லோருக்கும் பொதுவானது, எந்த விலங்கும் மற்றொன்றை தாழ்வாக பார்க்கக்கூடாது என்று கூறியது. அதற்கு சிங்கம் சிரித்துக்கொண்டே, நான் தான் அரசன், எனக்கு மட்டுமே இந்த காட்டில் முழு உரிமை உள்ளது என்றது. அடுத்த நாள் காடு முழுவதும் பெரிய புயல் ஒன்று வருகிறது. மரங்கள் எல்லாம் முறிந்து விழ, எல்லா விலங்குகளும் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டு ஒருவரையொருவர் உதவி செய்து கொண்டிருந்தன. ஆனால் சிங்கம் தனியாக நின்று மற்ற விலங்குகளை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது. அப்போது திடீரென்று ஒரு பெரிய மரக்கிளை ஒன்று சிங்கத்தின் மேல் விழுந்தது. அப்போது அங்கு வந்த அம்மா யானை மற்றும் குட்டி யானை இரண்டும் சேர்ந்து கிளையில் சிக்கிக் கொண்ட சிங்கத்தை பத்திரமாக மீட்டனர். தன் தவறை உணர்ந்த சிங்கம் அமைதியாக அம்மா யானையிடம், நீங்கள் என் உயிரை காப்பாற்றியதற்கு நன்றி. நான் கர்வத்தில் எல்லோரையும் தாழ்வாக பார்த்தேன். இப்போதுதான் உண்மை புரிகிறது. இங்கு அனைவரும் சமம். ஒற்றுமையாக இருந்தால்தான் காடு அழகாக இருக்கும். ஒற்றுமையே பலம் என்று கூறியது. அந்த நாள் முதல் சிங்கம் மற்ற விலங்குகளை மதித்து நடந்து அனைவரும் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். எனவே நாம் அனைவரும் ஒற்றுமையுடனும் கர்வம் இல்லாமலும் எல்லோரையும் மதிக்க வேண்டும். ஒற்றுமையே பலம்.